ஸோ ஒரு சைடில் வந்து அண்ணாமலையை வந்து இந்த அளவுக்கு அண்ணாமலையுடைய பொய்யை வந்து எக்ஸ்போஸ் பண்ணதோட கன்ஸ்ட்ரக்டிவாக, வெறும் கிரிட்டிசிசம் மட்டும் கிடையாது, ஆள் கன்ஸ்ட்ரக்டிவாக நாயுடுன்ற ஒரு ஃபிகரை கொடுத்து ஒரு அலையன்ஸை கொடுத்து அதே சவுத்தில் 20 சீட்டு வந்து கிட்டத்தட்ட பிஜேபி ஜெயிக்கிறதுக்கு காரணமாக இருந்தது யார்? சிபிஆர். ஸோ இது வந்து மோடிக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. மோடிக்கு மட்டும் இல்லை, பிஜேபியில் இருக்க எல்லாருக்கும் பிடிச்சி போச்சு. சிபிஆர் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு கவர்மெண்ட் கிடையாது. அதனால தான் அவரை கூப்பிட்டு. இன்னொன்று, மகாராஷ்டிரான்றது இண்டஸ்ட்ரியலைஸ்டு பெல்ட்டு. அவர் ரெண்டு ஒரு கேரக்டர் இது அண்ணாமலையை காலி பண்ணது, நாயுடுவை தூக்கிட்டு வந்தது. மூணாவது கேரக்டர் இண்டஸ்ட்ரியலைஸ்டு பெல்ட்டில் அவர் வந்து நேர்மையாக நடந்துக்கிட்டது, நின்னது, ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு. சமீபத்தில் கூட நேராக வந்து சிஎம்மை பார்த்துட்டு, ஸ்டாலினை பார்த்துட்டு, மூக்கா முத்துவுடைய மறைவுக்கு இரங்கல் தெரிவிச்சுட்டு, உடல்நிலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போகும்போது சொல்லிட்டு போகிறார், இந்த மாதிரி ஆரிஃப் முகமது கான் என் பேர் வந்து துணை ஜனாதிபதி ரேஸில் இருக்கோம் நாங்கள். நான் என்ன துணை ஜனாதிபதி ரேஸில் என்ன அறிவித்தாங்கன்னா நீங்கள் எங்களை ஆதரிக்கணும்.